ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, மனுஷங்களான நம்ம பத்து சதவீதம் தான் மூளையை யூஸ் பண்ணுவோம். அதே நூறு சதவீதம் மூளையை யூஸ் பண்ணால் என்ன ஆகுங்கிறத ரொம்பவே சூப்பராக அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தோட பேர் லூசி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்க நேரடியாக கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு நிற்கிறத காட்டுறாங்க. அப்படியே அந்த குரங்கு அங்கே இருக்க தண்ணியை குடிச்சிக்கிருக்கு. அதாவது மனுஷங்க உருவாகி பல கோடி வருடங்கள் ஆகிருச்சு. அத்தனை வருடத்துல மனுஷங்க பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு தொழில்நுட்பம், சமயம், மொழிகள், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷங்க பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு தான் அந்த படத்தோட ஹீரோயின். அதாவது இந்த பொண்ணோட பேர் லூசி. லூசி கிட்ட இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் சொல்றான், எனக்கு இந்த சின்ன ஹெல்ப்பை மட்டும் பண்ணிரு, எப்படியாவது இந்த பெட்டியை கொண்டு போய் உள்ள கொடுத்துருன்னு சொல்றான். அப்ப லூசி சொல்றான், இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ தானே பாப்ப, நீயே கொண்டு போய் அந்த பெட்டியை கொடுக்கலாமேன்னு சொல்லும்போது அவன் சொல்றான், இந்த இடத்துக்கு நான் பல தடவை வந்திருக்கேன், உள்ள போனா நான் மாட்டிக்குவேன்னு சொல்லும்போது லூசி சொல்றா, உனக்கு இந்த உதவியை நான் பண்ண எனக்கு என்ன கிடைக்கும்னு. அப்ப அவன் சொல்றான், எனக்கு நூறு டாலர் தருவாங்க, அதுல பாதியா உனக்கு தரேன்னு சொல்றான். அப்ப லூசி சொல்றா, அந்த பாதியை நீயே வச்சுக்க, நான் இருந்து போறேன்னு சொல்லும் போது அவன் சொல்றான், எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பெட்டி எடுத்து லூசியோட கையிலேயே மாட்டிடுறான். இதை பார்த்தோன்னா லூசி எதுக்காகடா இப்படி பண்ணன்னு சொல்லி கேட்கும்போது ரிச்சர்ட் சொல்றான், எனக்கு வேற வழியே கிடையாது, என்னை காப்பாதுன்னு சொல்லிட்டு அவன் சொல்றான், அந்த பெட்டியை ஓபன் பண்றதுக்கான சாவி ஜேக்கு கிட்ட தான் இருக்கு, நீ உள்ள போ, ஒரு சாவியை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு லூசியை மாட்டி விட்டு போயிடுறான். இதனால லூசி நீ மனுஷனே இல்லடான்னு சொல்லிட்டு ரிச்சர்ட்டை திட்டிட்டு உள்ள போறா. அப்படி போனதுக்கு அப்புறமா அங்க இருக்க ஒருத்தர்கிட்ட கேக்குறா, ஜேக்குங்கிறவரு எங்க இருக்காருன்னப்ப அவரு சொல்றாரு, இருங்க இருங்க நான் கால் பண்ணி சொல்றேன்னு சொல்லிட்டு சைனீஸ்ல அந்த ஜேக் கிட்ட போன்ல பேசினான். அப்படி பேசினா ஜேக் சொல்றான், அவளோட பேர் என்னன்னு சொல்லி கேக்குறான். இதை கேட்டா அவரும் உங்களோட பேர் என்னன்னு சொல்லி கேக்குறான். இதை கேட்ட லூசி சொல்றா, என்னோட பேரை சொல்ல முடியாது, ரிச்சர்ட் தான் என்ன அனுப்புனான்னு சொல்றா. அதுக்கப்புறமா அந்த ஆள் இந்த விஷயத்தை ஜேக் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா ஜேக் மறுபடியுமே பேர் என்னன்னு கேக்குறான். இதனால லூசியும் வேற வழி இல்லாம என்னோட பேரு லூசின்னு சொல்றா. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டோருக்கு வெளியே ரிச்சர்ட் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில இருந்து சமாளிச்சுக்க இருக்கான். அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஜேக்கோட அடியாட்கள் வராங்க. இதை பார்த்தோன்னு லூசி பயந்தே போயிடுறா. அப்படியே வந்து அதுல இருந்த ஒருத்தன் ரிச்சர்ட்டை சுட்டு தள்ளிடுறான். இதை பார்த்தோன்னா லூசி பயந்து போய் இருக்கும்போது அங்க வந்து அவங்க இந்த விஷயத்தை வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்தவனுக்கு பணத்தை கொடுத்துட்டு லூசி அப்படியே புடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்படியே உள்ள கொண்டு போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ரத்த கலையோட ஒருத்தன் நிக்கிறான். யாருன்னு சொல்லி பார்த்தா இவன் தான் ஜாக். அப்ப ஜாக் அந்த இடத்துக்கு வரான். ஜாக்கை பார்த்தோன்னா லூசி சொல்றா, என்னை விட்டுருங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ரிச்சர்ட் தான் என்ன அனுப்புனான்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்ட ஜாக்குக்கு பாத்தீங்கன்னா லூசி பேசுறது எதுவுமே புரியல. அதனால ஒரு போன்ல டிரான்ஸ்லேட் பண்றவனுக்கு போன் பண்ணி லூசி என்ன பேசுறாங்கிறத அவன் சொல்ல சொல்றான். அப்ப லூசி சொல்றான், என்னை விட்டுற சொல்லுங்க, எனக்கு இதை பத்தி தெரியாது, என் கூட வந்த பாய் ஃப்ரெண்ட் தான் என்ன மாட்டி விட்டான்னு சொல்றா. அவ ஜாக் சொல்றான், ரிச்சர்ட்டை நான் எப்பவுமே நம்ப போறது இல்ல, அதனால இந்த பெட்டியில என்ன இருக்குங்கிறத அவளை ஓபன் பண்ண சொல்லுன்னு சொல்றான். அதுக்கப்புறமா ஜாக் பேப்பர்ல ஏதோ ஒரு நம்பரை எழுதி வச்சுட்டு அங்கிருந்து போயிடுறான். அப்ப லூசி சொல்றான், அந்த பெட்டியை எப்படி ஓபன் பண்றதுன்னு. அப்ப அந்த டிரான்ஸ்லேட் பண்றவன் சொல்றான், அவர் ஒரு நம்பர் எழுதி வச்சிருக்காரா, அந்த நம்பர் தான் அந்த பெட்டியை ஓபன் பண்றதுக்கான பாஸ்வேர்ட், அதை வச்சு ஓபன் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்படி இந்த பக்கம் ஜேக்கோட அடியாட்கள் கண்ணாடி கிளாஸை வச்சு கவர் பண்ணிக்கிருக்காங்க. இதை பார்த்தா லூசி சொல்றா, இந்த பெட்டியில ஏதோ ஒண்ணு இருக்கு, இவங்க எல்லாருமே பயந்து போய் அந்த பக்கமா நிக்கிறாங்கன்னு சொல்லும்போது இந்த பக்கமா ஜாக் சொல்றான், சீக்கிரமா அவளை அந்த பெட்டியை ஓபன் பண்ண சொல்லுன்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லூசியும் பயந்து போயிட்டு அந்த பாஸ்போர்டை போட்டு அந்த பெட்டியை ஓபன் பண்றா. அப்படி ஓபன் பண்ணா ப்ளூ கலர்ல ட்ரக்ஸ் பேக்கெட் மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கு. அப்ப லூசி கிட்ட கேக்குறாங்க அதுக்குள்ள என்ன இருக்குன்னு. அப்ப லூசி சொல்றா அந்த பேக்கெட்ல ட்ரக்ஸ் மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்குன்னு. உடனே ஜாக் அந்த இடத்துக்கு வரான். அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த பேக்கெட்டை எடுத்து ஒரு பைப் மூலியமா அதுல இருக்க அந்த ட்ரக்ஸை பாத்தீங்கன்னா ஒரு பிளேட்ல போடுறான். அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒருத்தனை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த அவனுக்கு அந்த கொஞ்சம் ட்ரக்ஸை கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமா அவன் கொஞ்சம் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தோன்னா ஜாக்கோட அடியாட்களும் சிரிக்கிறாங்க. உடனே ஜாக் கடுப்பாகி அவனை சுட்டு தள்ளிடுறான். அதுக்கப்புறமா அந்த டிரான்ஸ்லேட் பண்றவனுக்கிட்ட ஜாக் எதையோ சொல்றான். அப்ப அந்த டிரான்ஸ்லேட் பண்றவன் லூசி கிட்ட சொல்றான், ஜாக் சொல்றாரு அவரோட டீம் கூட உங்களால வேலை செய்ய முடியுமான்னு சொல்லி கேக்குறான். இதை கேட்டோன்னே லூசி சொல்றான் என்னால முடியாதுன்னு. உடனே ஜாக்கோட அடியாள் லூசியோட தலையிலே அடிச்சிடுறான். இப்படியே இந்த சீன் கட்டாக இந்த பக்கமா ஒரு ப்ரொஃபஸரை காட்டுறாங்க. அவரு பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பாடம் எடுத்துக்க இருக்காரு. அதாவது மனுஷங்களான நம்ம பத்து சதவீதம் தான் மூளையை யூஸ் பண்றோம். அதே மனுஷங்களுக்கு முன்னாடியே விலங்குகள் உருவாக தொடங்கிட்டாங்க. அந்த விலங்குகள் அஞ்சு சதவீதம் தான் மூளையை யூஸ் பண்ணும். அப்படி அஞ்சு சதவீதம் யூஸ் பண்ற விலங்குகள் அவங்களோட உணவு வேட்டையாடுறதுக்கும் மற்ற விலங்குகள்ட்ட இருந்து அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்குமான வேலைகளை தான் பாத்துக்க இருக்காங்க. ஆனா மனுஷங்களான நம்ம பத்து சதவீதம் தான் நம்மளோட மூளையை பயன்படுத்துறோம். ஆனா அந்த பத்து சதவீதம் ரொம்பவே கம்மியா இருந்தாலும் அந்த பத்து சதவீதத்தை வச்சு மனுஷங்களான நம்ம பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். நெருப்புகளை கூட பழங்காலத்துல இருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்ப இருக்க தொழில்நுட்ப அறிவு, டெக்னாலஜி, பல விஷயங்கள் உணவுல கூட பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ப்ரொஃபசர் சொல்றாரு, மனுஷங்களான நம்ம பத்து சதவீதம் தான் மூளையை யூஸ் பண்றோம். நம்மளை விட மூளையை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விலங்கு இருக்கு, அதுதான் டொல்பின். டொல்பின் இருபது சதவீதம் அதோட மூளையை யூஸ் பண்ணும். அப்படி யூஸ் பண்ணி எக்கோ லொகேஷன் சென்சார் மூலியமா இன்னொரு டொல்பின் எங்க இருக்குங்கிறத அது அறியும். அதே மாதிரி நம்மளை விட மூளை அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய விலங்குகளும் இங்க இருக்கத்தான் செய்யுதுன்னு சொல்றாரு. அப்ப இதை கேட்டு அதுல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, இது சயின்ஸ் ரீதியா உறுதிப்படுத்தப்பட்டிருக்காருன்னு. அப்ப ப்ரொஃபசர் சொல்றாரு, இதெல்லாமே என்னோட கற்பனையில தான் சொல்றேன். இப்படி இருபது சதவீதம் மூளையை யூஸ் பண்ணும் போது இப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது ஒரு உதாரணத்துக்கு நான் கற்பனையா சொல்றேன். இருபது சதவீதம் நம்மளோட மூளையை யூஸ் பண்ணும்போது நம்மளோட உடம்ப நம்மளால கட்டுப்படுத்திக்க முடியும். அதே நம்ம நாற்பது சதவீதம் நம்மளோட மூளையை பயன்படுத்தணும்னா மத்தவங்களை கூட நம்மளால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு ப்ரொஃபசர் பேசிக்கிருக்காரு. அப்ப அதுல இருந்த ஒருத்தன் சொல்றான், நூறு சதவீதம் மனுஷங்களோட மூளையை பயன்படுத்தினா என்ன ஆகும்னு. அப்போ ப்ரொஃபசர் சொல்றார், நூறு சதவீதம்ங்கிறது அதிகம். அப்படி நூறு சதவீதம் மூளையை யூஸ் பண்ணா என்ன ஆகுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா லூசி பெட்ல இருந்து எந்திரிக்கிறா. அப்படி எந்திரிச்சா அவளோட வயித்துல ஒரு ஆபரேஷன் மாதிரி பண்ணிருக்காங்க. இதை பார்த்தோன்னா லூசி பயந்துடுறா. அதுக்கப்புறமா லூசி வெளியில வரா. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அதுல இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒருத்தர் வராரு. வந்தவர் சொல்றாரு, நீங்க பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல, உங்களோட வயித்துக்குள்ள சிபிஹெச்கோ அப்படிங்கிற ஒரு ட்ரக்ஸ் வச்சிருக்கோம், நீங்க யாருமே பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இன்னும் ரெண்டு மூணு பேரை கொண்டு வராங்க. அதாவது அவங்களோட வயித்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சிபிஹெச்கோங்கிற அந்த ட்ரக்ஸை வச்சிருக்காங்க. அப்ப அந்த இங்கிலீஷ் பேசுறவன் சொல்றான், நீங்க பயப்படுறதுக்கு எதுவுமே இல்ல, பிளைட்ல ஸ்கூல் பசங்க மாதிரி போகணும், எக்காரணம் கொண்டும் ட்ரிங்க்ஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க மாட்டிடுவீங்க, எந்த ஒரு சேட்டையும் பண்ணாம நீங்க போகணும்னு சொல்லிட்டு உங்களோட தலையில கருப்பு கலர்ல ஒரு துணியை போட்டு கட்டி கைது மாதிரி கொண்டு போறாங்க.
இப்படியே பாத்தீங்கன்னா பல மணி நேரம் கழிச்சு காட்டுறாங்க. நம்ம லூசிய ஒரு பயங்கரமான ஒரு செல்லுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. உடனே லூசியோட தலையில இருக்க அந்த துணியை எடுத்துடுறாங்க. அப்படி எடுத்தா அந்த இடத்துல பயங்கரமா ஒருத்தன் இருக்கான். அவன் பாத்தீங்கன்னா ஒரு சைக்கோ. அதனால லூசியை போட்டு என்ன ஏதுன்னே தெரியாம அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி வயிற்றுலேயே அடிச்சனால வயிற்றுக்குள்ள இருந்த அந்த ட்ரக்ஸ் வெடிச்சு அப்படியே அந்த கெமிக்கல் லூசியோட வயிற்றுல கலக்க ஆரம்பிக்குது. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு லூசி அந்த இடத்துல பறக்க ஆரம்பிக்கிறா. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த கெமிக்கல் லூசியோட உடம்புல கலந்துக்கு இருக்கு. இப்படி இருபது சதவீதம்னு போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறாங்க. லூசி அவளோட மூளை இருபது சதவீதம் இயங்க தொடங்குனதுக்கு அப்புறமா அமைதியா வந்து அந்த சேர்ல உட்கார்றாப்பா. அந்த இடத்துல இன்னொரு ஒரு சைக்கோ வரான். அந்த சைக்கோ லூசி கிட்ட வந்த உடனே உடனே அவனை மடக்கி கீழே போட்டு அப்படியே அவனோட பெல்ட்டை உருவி முன்னாடி இருக்க டேபிள் அப்படியே அந்த பெல்ட் மூலியமா பக்கத்துல எடுத்து அந்த கன்னை எடுத்து அவனை போட்டு தள்ளிட்டு அந்த விலங்கையும் கழட்டிட்டு வெளியில போறா. அப்படி போகும்போது மத்த சைக்கோலாம் அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கு இருக்காங்க. உடனே லூசி கன்னை வச்சு அங்க இருக்க ஒவ்வொருத்தனையுமே போட்டு தள்ளிடுறா. அதுக்கப்புறமா அங்க இருக்க சாப்பாடை கொலை பசியில இருந்தனால சாப்பிட ஆரம்பிக்கிறா. அப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது லூசியோட ஷோல்டர்ல பார்த்தா ஒரு புல்லட் பட்டிருக்கு. அதாவது அதுல இருந்து ஒருத்தன் சுட்டு இருக்கான். உடனே அந்த புல்லட்டை அவளோட கையாலேயே எடுத்துடுறா. அதாவது ப்ரொஃபசர் சொன்னார் பாத்தீங்களா, இருபது சதவீதம் மூளை வேலை செய்யும் போது நம்மளோட உடம்பையே கட்டுப்படுத்த முடியும்னு. அதனால லூசிக்கு அந்த கன்ல சுட்ட அந்த வலி கூட இல்ல. அதுக்கப்புறமா லூசி அங்க இருக்க கன் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பையில போட்டுட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து போக ஆரம்பிக்கிறா. அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல இருக்க ஒரு டாக்ஸி டிரைவரை பார்த்து உனக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது அவன் தெரியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவனை சுட்டு தள்ளிட்டு பக்கத்துலயே இருக்க ஒரு டிரைவர்கிட்ட கேட்கும்போது அவர் எனக்கு இங்கிலீஷ் தெரியும்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா கார்ல போக ஆரம்பிக்கிறா. அப்படி போகும்போது லூசி சொல்றா ஹாஸ்பிட்டலுக்கு விடுங்கன்னு. இதை கேட்ட டிரைவரும் பயந்து போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வண்டி எடுத்துருக்காரு. அப்படி போகும்போதே லூசி பக்கத்துல மொபைல் கட்சிக்கு இருக்கவங்கள பாக்குறா. அப்படி பார்க்கும்போது அவங்க பேசுறது லூசிக்கு கேக்குது. அதாவது மொபைல்ல பேசுறவங்களோட குரல் கூட லூசிக்கு கேக்குது. அப்படியே தூரத்துல இருக்க பொருட்களை பாக்குறா, அதை கூட தெளிவா பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா டிரைவர் சொல்றாரு, மேடம் நீங்க வர வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு. அதுக்கப்புறமா லூசியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள போக ஆரம்பிக்கிறா. அப்படி போகும்போது அங்க சைனீஸ்ல எழுதியிருக்க அந்த மொழியை கூட அவளால் டிரான்ஸ்லேட் பண்ணி படிக்க முடியுது. அதுக்கப்புறமா உள்ள போறா. அப்படி போனா அந்த இடத்துல டாக்டர் ஒருத்தனுக்கு ஆபரேஷன் பண்ணிக்கிருக்காரு. உடனே லூசி அங்க இருக்க மானிட்டர் வழியா பாக்குறா. பார்த்தா அந்த ஆபரேஷன் பண்ணிக்கிருக்கவரோட மூளை கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்துக்கு இருக்கு. இதை பார்த்தா லூசி அந்த ஆபரேஷன் பண்ணிக்கிருந்த அந்த பாடியை சுட்டு தள்ளிடுறா. அதுக்கப்புறமா லூசி சொல்றா, நீங்க என்னதான் அவனுக்கு ஆபரேஷன் பண்ணாலுமே பொழைக்க மாட்டான், அவனோட மூளை செயலிழந்துருச்சு, அதனால அவன் கொஞ்ச நேரத்துல இறந்துருவான், அதனால தான் நானே சுட்டுட்டேன், என்னோட வயிற்றுக்குள்ள ட்ரக்ஸை வச்சு திணிச்சிருக்காங்க, சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணி அதை வெளியெடுங்கன்னு சொல்லும்போது டாக்டர் சொல்றாரு, சரி கண்ணை கீழே எடுங்க, பொறுமையா இருங்க, நான் போய் மயக்க மருந்து ரெடி பண்றேன்னு சொல்லும்போது லூசி சொல்றா, மயக்க மருந்து எதுவுமே தேவையில்ல, நீங்க ட்ரக்ஸை எடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா டாக்டரும் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே லூசியோட தையலை பிரிச்சு அந்த ட்ரக்ஸுகளை எடுக்கிறதுக்கான வேலைகளை பாத்துக்கிருக்காரு. அப்ப லூசி பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு போன் பண்றா. அப்படி போன் பண்ணா அம்மா கேக்குறாங்க, என்ன இந்த நேரத்துல எடுக்கிறேன்னு. அப்ப லூசி சொல்றா, அம்மா எல்லாமே புதுமையா இருக்கு, என்னால என்ன கூட உணர முடியுது, என்னோட உடம்புல ஓடுற ரத்தத்தை கூட என்னால உணர முடியுது, என்னோட மூளைகள்ல பல நினைவுகளை கூட என்னால உணர முடியுது. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு வயசு இருக்கும்போது பயங்கர ஜுரத்தோட இருந்தேன். அப்படி நான் ஜுரத்தோட இருக்கும்போது சுடுதண்ணி வச்சு என்னோட நெத்தியில வச்சிங்க, அதை கூட என்னால உணர முடியுதுன்னு சொல்றா. இதை கேட்ட லூசி லூசியோட அம்மா சொல்றாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்ல, நீ கனவு எதுவும் கண்டியான்னு சொல்லி லூசி கிட்ட கேட்கும்போது லூசி அப்படி எதுவும் இல்ல, கூடிய சீக்கிரத்திலே உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு மொபைலை வச்சிடுறா. அப்ப டாக்டர் சொல்றாரு, உங்களோட வயிற்றுல இருந்து அந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன், மொத்தமா நானூறு கிராம் இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா டாக்டர் கேட்கிறாரு, இது என்னன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்கும்போது லூசி சொல்றா, இதுதான் சிபிஹெச் கோன்னு சொல்றா. இதை கேட்ட டாக்டர் சொல்றாரு, என்னது சிபிஹெச் கோவா? இந்த சிபிஹெச் கோங்கிறது கர்ப்பப்பையில உருவாகக்கூடிய ஒரு திரவம். அதுவும் இந்த சிபிஹெச் கோங்கிறது கொஞ்சமா தான் உருவாகும். ஏன் இது உருவாகும்னா குழந்தையோட எலும்பு ரொம்ப பலமா வளர்றதுக்காக கர்ப்பப்பையில கொஞ்சமா சுரக்கும். இது ஆர்டிபிஷியலா உருவாக்குறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், இவ்வளவு சீக்கிரமா உருவாக்கிட்டாங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறமா டாக்டர் சொல்றாரு, இது உங்க உடம்புல போயிட்டு நீங்க உயிரோட இருக்கிறது பெரிய விஷயம்னு சொல்றாரு. அவ லூசி சொல்றா, நான் ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன்னு. அதுக்கப்புறமா லூசி அந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அங்க இருந்து வெளியில வரா. அப்படி வரும்போது அங்க இருக்க ஒரு மரத்தை பாக்குறா. அப்படி பார்க்கும்போது அந்த மரத்துல இருக்க அந்த நரம்புகளை கூட பார்க்க முடியுது. எப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜேக்கை காட்டுறாங்க. ஜேக் ரொம்ப சந்தோஷமா பாட்டு கட்டிட்டு அவனோட கையில ஒரு பொண்ணு டேட்டோ போட்டுக்கு இருக்கா. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா லூசி போறா. போன லூசி அங்க இருக்க ஒவ்வொருத்தனையுமே சுட ஆரம்பிக்கிறா. அப்படி சுட்டதுக்கு அப்புறமா அங்க இருக்க டோர்ல ரெண்டு மூணு புல்லட்டா சுடுறா. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த டோருக்கு அந்த பக்கமா இருந்தவனை கூட அவளோட மூளை திறனை வச்சு சுட்டு தள்ளிடுறா. அப்படி சுட்டதுக்கு அப்புறமா உள்ள போறா. உள்ள போனா ஜேக்குக்கு ஒரு பொண்ணு டேட்டோ போட்டுக்கு இருக்கா. அப்ப லூசி சொல்றா, இங்க இருந்து போன்னு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுமே அங்க இருந்து போயிடுறா. அதுக்கப்புறமா லூசி ஜாக் பக்கத்துல உட்காந்து அப்படியே ரெண்டு கத்தி எடுத்து அவனோட கையிலே குத்துறா. இதை பார்த்தோன்னே ஜாக் பாய்ந்துடுறான். பாய்ந்து போய் கத்தவும் ஆரம்பிக்கிறா. அப்ப லூசி சொல்றா, உன்னோட கையில நான் கத்தியை வச்சு குத்தும் போது உன்னோட கையில அந்த எலும்பு சத்தம் கூட என்னால உணர முடியுது, ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு, மத்தவங்க எல்லாத்தையும் நீ எங்க கூட்டிட்டு போனேன்னு சொல்லுன்னு சொல்லும்போது ஜாக் அப்படியே கத்திக்கு இருக்கான். அப்ப லூசி சொல்றா, ஆமா எனக்கு புரியுது, நம்ம உடம்புல ஏதாவது ஒரு காயம் பட்டுச்சுன்னா நம்ம மூளை எப்பயுமே வலியை தான் உணரும், அதனாலதான் உன்னால பேச முடியல. அப்படியே லூசி அவளோட ரெண்டு கையும் எடுத்து அவனோட தலையில வச்சு அவனோட மூளையை ஸ்கேன் பண்றான். அப்படியே ஜாக்கோட மூளைக்குள்ள காட்டுறாங்க. மூளையோட ஒரு பகுதிக்குள்ள போயிட்டு அப்படியே அந்த இடத்துல நடந்த சம்பவத்தை ஒரு வீடியோ மாதிரி பாக்குறா. அப்படி பார்க்கும்போது மத்தவங்க எல்லாத்தையுமே எங்க கூட்டிட்டு போயிருக்காங்கிறது அந்த பாஸ்போர்ட் மூலியமா பாக்குறா. அந்த பாஸ்போர்ட் மூலியமா அவங்க எல்லாம் எந்தெந்த ஊருக்கு போறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா லூசி சொல்றா, அவங்கள கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா உன்னை வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஜேக்கா உயிரோட விட்டுட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறா. இப்படியே லூசியோட மூளை சதவீதம் நாற்பது சதவீதம்னு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் லூசி எங்க போறான்னு சொல்லி பார்த்தா அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறா. அப்படி போனதுக்கு அப்புறமா லூசியோட ஃப்ரெண்டும் லூசியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்ப லூசி அவளோட ஃப்ரெண்டை கட்டி பிடிக்கும் போது அவளை அப்படியே ஸ்கேன் பண்ணி அவளோட பாடி கண்டிஷனை தெரிஞ்சுக்கிறா. அதுக்கப்புறம் லூசி அவளோட ஃப்ரெண்டோட லேப்டாப்பை வாங்கி மூளையை பத்தி ஆராய்ச்சி பண்ற சயின்டிஸ்ட்களை பத்தி தெரிஞ்சுக்கிறா. அதுல டாப் ஒன்னா அந்த ப்ரொஃபஸரோட போட்டோ போட்டிருக்கு. அதுக்கப்புறமா லூசி அந்த ப்ரொஃபஸருக்கு கால் பண்றா. அப்படி கால் பண்ணி அந்த ப்ரொஃபஸர்கிட்ட சொல்றா, நீங்க எழுதின எல்லா பத்திரிகையிலையுமே நான் படிச்சேன், நீங்க சொன்னது எல்லாமே நூத்துக்கு சதவீதம் உண்மைதான் அப்படின்னு லூசி சொல்றா. இதை கேட்ட அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு, நல்லா ஜோக் பண்றீங்களேன்னு சொல்லும்போது லூசி சொல்றா, நான் உண்மையை தான் சொல்றேன், என்னால என்னோட மொத்த பாடியுமே கண்ட்ரோல் பண்ண முடியுது. உதாரணத்துக்கு எலக்ட்ரானிக் பொருட்கள், காந்த பொருட்கள் எல்லாத்தையுமே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னு சொல்லி இருக்கும்போது அந்த ப்ரொஃபசர் இதை கேட்டு சிரிச்சுக்கு இருக்காரு. உடனே லூசி அந்த ப்ரொஃபசரோட டிவிலே வரா. அப்படி வந்ததுக்கு அப்புறமா லூசி சொல்றா, என்னால எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களையுமே கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு அப்படியே மொபைல்ல வரா. அங்க இருக்க ரேடியோல கூட லூசி பேசுறா. இது எல்லாத்தையுமே கேட்ட அந்த ப்ரொஃபசர் ஆடி போயிடுறாரு. அதுக்கப்புறமா ப்ரொஃபசர் சொல்றாரு, இவ்வளவு அறிவு இருக்க நீங்க எதுக்காக என்ன தேடி வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது லூசி சொல்றா, இவ்வளவு அறிவை வச்சுட்டு நான் என்ன பண்றதுன்னு சொல்லி லூசி கேட்கிறா. இதை கேட்ட அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு, எனக்கு இந்த அளவுக்கு மூளை வேலை செஞ்சுன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுவேன், அதாவது நமக்கு தெரிஞ்சதை மத்தவங்களுக்கு கத்து கொடுக்கறதுன்னு சொல்றாரு. இதை கேட்ட லூசி சொல்றா, ஒன்னு இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு அப்புறமா உங்களை நான் சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு லூசி போன வச்சிடுறா. இப்படி இந்த பக்கம் நியூஸ்ல எல்லாத்தையுமே லூசிங்கிற ஒரு பொண்ணு அத்துமீறி நுழைஞ்சு நிறைய பேரை கொன்னுட்டான்னு சொல்லிட்டு லூசியோட போட்டோ போட்டு லூசியை போலீஸ்காரங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த பக்கமா லூசியை காட்டுறாங்க. லூசியோட மூளை ஐம்பது சதவீதம் வேலை செய்து அப்படியே லூசி அவளோட கெட்டப் எல்லாத்தையுமே மாத்திட்டு பாரிஸுக்கு போறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போய்க்கிருக்கா. அப்படி போகும்போது லூசி ஒரு லேண்ட் போன் மூலியமா கால் பண்றா. யாருக்கு கால் பண்றான்னு சொல்லி பார்த்தா ஒரு போலீஸ்காரருக்கு கால் பண்றா. அப்படி கால் பண்ணி லூசி சொல்றா, மூணு பேர் அத்துமீறி பாரிஸுக்கும் இத்தாலிக்கும் போய்க்கிருக்காங்க, அவங்கள பத்தின தகவலை உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கேன், உங்களுக்கு பக்கத்துல இருக்க ரெட் பென் எடுத்து நான் சொல்ற விஷயத்தை எழுதுங்க, பயப்படாதீங்க, உங்களை சுத்திலும் கேமரா இல்லைன்னு சொல்றா. இதை கேட்ட அந்த போலீஸ்காரர் ஆடி போயிடுறாரு. அதுக்கப்புறமா போலீஸ்காரர் லூசி கொடுத்த அந்த தகவலை வச்சு அந்த ட்ரக்ஸை எடுத்துட்டு போற ஒவ்வொருத்தவங்களையும் பிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு ஏர்போர்ட்டுக்கும் கால் பண்ணி போலீஸ்காரங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த ட்ரக்ஸை எடுத்துட்டு போன ஒவ்வொருத்தவங்களையுமே பிடிச்சிடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கமா லூசியை பிளைட்ல காட்டுறாங்க. லூசி அப்படியே பிளைட்ல போய்க்கிருக்கா. அப்ப அந்த இடத்துல ஒரு லேடி வந்து சொல்றாங்க, மேடம் உங்களோட லேப்டாப்பை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லும் போது லூசி சொல்றா, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க நான் ஆஃப் பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த லேடி அங்கிருந்து போயிடுறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா லூசியை காட்டுறாங்க. லூசி ரெண்டு லேப்டாப்பை வச்சு ஒரு நவீன கம்ப்யூட்டரை உருவாக்குறதுக்கான வேலைகளை பாத்துக்கிருக்கா. அப்ப அந்த இடத்துல இன்னொருத்தர் வந்து சொல்றாரு, மேடம் லேப்டாப்பை ஆஃப் பண்ணுங்கன்னு. அப்ப லூசி பாத்தீங்கன்னா அவளோட கண்ணை வச்சு அவரை கண்ட்ரோல் பண்ணி அவர் அங்க இருந்து அனுப்பிடுறா. அதுக்கப்புறமா லூசிக்கு குடிக்கிறதுக்காக ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ட்ரிங்க்ஸை பாத்தீங்கன்னா லூசி குடிக்கிறா. அப்படி குடிச்ச உடனே ட்ரிங்க்ஸ் அவளோட உடம்புல கலந்து அப்படியே அந்த சிபிஹெச்கோங்கிற அந்த ட்ரக்ஸ்லயும் கலந்து அப்படியே அவளோட முகத்தோல் எல்லாமே கிளியிற மாதிரி போகுது. இதை பார்த்தா மத்தவங்க எல்லாருமே மேடம் உங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு லூசி கிட்ட வரும்போது லூசி அவங்கள தள்ளி விட்டுட்டு அப்படியே பாத்ரூம்குள்ள போயிடுறா. அப்படி பாத்ரூம்குள்ள போய் லாக் பண்ணதுக்கு அப்புறமா மத்தவங்க எல்லாருமே லூசிக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அந்த கதவை ஓபன் பண்றதுக்கு பாக்குறாங்க. அப்ப லூசியோட முகம் தோல் எல்லாமே கிளியிற மாதிரி வருது. உடனே லூசி வேக வேகமா அந்த ட்ரக்ஸ் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறா. அப்படி சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவளோட கிழிஞ்ச தோல் எல்லாமே ஒன்னாகி அப்படியே ஒரு லைட் மாதிரி அடிச்சு அந்த இடத்துல இருந்து லூசி மறைஞ்ச மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறமா லூசியோட பாஸ்போர்டை வச்சு அவ பேக்கான பாஸ்போர்ட்ல தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு லூசியை பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல முத கால் பண்ண அந்த போலீஸ்காரரையுமே காட்டுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா லூசிக்கு மயக்க மருந்து கொடுத்திருப்பாங்க. அந்த மயக்க மருந்து கூட வேலை செஞ்சிருக்காது. இதனால லூசி அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வர. அப்படி வரும்போது லூசியோட மூளை சதவீதம் அறுபது சதவீதம்னு காட்டுறாங்க. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, ஒழுங்கு மரியாதை நிலை இல்லாட்டி சுற்றுவேன்னு சொல்லும்போது லூசி அப்படியே கையை வைக்கும்போது சுத்தி இருந்தவங்க எல்லாருமே கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னு அந்த போலீஸ்காரர் ஆடி போயிடுறாரு. அதுக்கப்புறமா லூசி வந்து சொல்றா, உன்னோட உதவி எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரரை கூட்டிட்டு கார்ல போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது லூசி அந்த ஜேக்கோட ஆளுங்க என்ன பேசுறாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மொபைல் கம்யூனிகேஷன் தரவுகள் அப்படியே ஜூம் பண்றா. அதுக்கப்புறமா ரேடியோ ஆன் பண்ணி அவங்க என்ன பேசுறாங்கிறத கேக்குறா. அதுக்கப்புறமா லூசி சொல்றா, இன்னும் சில பேர்ட்ட இதே மாதிரி ட்ரக்ஸ் இருக்கு, அந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே ஜேக் எடுக்கிறதுக்காக வந்துருக்கான், சீக்கிரமா நம்ம போகணும்னு சொல்லும்போது போலீஸ்காரர் சொல்றாரு, இது போலீஸ்கார், இந்த காரை நான் மட்டும்தான் ஓட்டணும்னு சொல்லும்போது லூசி அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே லூசி கார் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறா. அப்படி போகும்போது அந்த இடத்துல நிறைய கார்கள்லாம் வருது. அந்த கார்கள் எல்லாத்தையுமே தெறிக்க விட்டு லூசி பயங்கரமா கார் ஓட்டிக்கிட்டு போறா. அப்படி போகும்போது மத்த கார்லாம் எதிரில் வந்து அந்த கார் எல்லாமே துவம்சமாகுது. இப்படி இந்த பக்கம் ஜாக்கோட அடியாட்களை காட்டுறாங்க. அவங்க அங்க இருந்த மத்தவங்க எல்லாத்தையுமே புடிச்சு கொண்டு வந்து அவங்களோட வயிற்றுல இருக்க அந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்க இருக்காங்க. ட்ரக்ஸ் எடுக்க ஒத்துக்காதவங்க ஒவ்வொருத்தனையுமே சுடவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பக்கமா லூசியை காட்டுறாங்க. லூசி அந்த இடத்துக்கு வந்துடுறா. அப்படி வந்ததுக்கு அப்புறமா லூசி உள்ள போக ஆரம்பிக்கிறா. அப்போ மத்தவங்க எல்லாருமே லூசியை சுடுறதுக்காக வரும்போது லூசி அவங்க கிட்ட போகும்போது அப்படியே எல்லாருமே அயன்மேன் மாதிரி மேல அப்படியே பறக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த இடத்துல அப்படியே அந்த இடத்துல ட்ரக்ஸ் பெட்டியை வச்சுட்டு ஒருத்தன் நிக்கிறான். உடனே லூசி அவன் கிட்ட போகும்போது அவன் விரைச்ச மாதிரி இருக்கான். உடனே லூசி அந்த பெட்டியை எடுத்துட்டு அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறா. அப்படி போனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு ட்ரக்ஸ் பையை மட்டும் எடுக்கல. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த ட்ரக்ஸ் பை கீழே விழுந்து கிடக்க ஒருத்தனோட வயிற்றுல தான் இருக்கு. உடனே லூசி இந்த பெட்டியை பிடிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவனோட வயித்தை கிழிச்சு அந்த ட்ரக்ஸ் பை எடுத்து பெட்டியில வச்சுக்கிறா. இதை பார்த்தோன்னே அந்த போலீஸ்காரர் பயந்துடுறாரு. அப்ப லூசி சொல்றா, இன்னும் உங்களை வச்சு நிறைய வேலைகளை சாதிக்கணும், வாங்க போலான்னு சொல்லிட்டு லூசி அந்த போலீஸ்காரரை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறா. அப்படியே கார்ல லூசி வந்ததுக்கு அப்புறமா அந்த ப்ரொஃபசருக்கு கால் பண்றா. அப்படி கால் பண்ணி கேட்கறா, நீங்க எங்க இருக்கீங்கன்னு. அப்ப ப்ரொஃபசர் சொல்றாரு, இங்க ஒரு முக்கியமான விஷயமா நான் இருக்கேன், நான் உன்னை கூடிய சீக்கிரம் வந்து பாக்குறேன்னு சொல்றா. அப்படியே அந்த இடத்துல கார்ல ஜாக் வரான். ஜாக் சொல்றான், நான் அவளை பார்த்துட்டேன், என்னோட கையில தான் அவளோட சாவுன்னு சொல்றான். எப்படி இந்த பக்கம் அந்த ப்ரொஃபசரை காட்டுறாங்க. ப்ரொஃபசர், மனுஷங்களான நம்ம பத்து சதவீதம் தானே மூளையை யூஸ் பண்ணுவோம், நூறு சதவீதம் வரைக்கும் மூளையை யூஸ் பண்ற கூடிய ஒரு பொண்ணை நான் பார்த்திருக்கேன். அந்த பொண்ணு இருபது சதவீதம் மூளையை யூஸ் பண்ணி அவளோட உடம்பைய அவ கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டா. நாற்பது சதவீதம் மூளையை யூஸ் பண்ணி மத்தவங்களை கூட அவளோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டான்னு சொல்லிக்கிருக்காரு. அப்படியே அந்த இடத்துல யாரோ கதவை தட்டுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா லூசி வந்துடுறா. அப்ப ப்ரொஃபசர் சொல்றாரு, எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கேட்கும்போது லூசி சொல்றா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லும்போது ப்ரொஃபசர் சொல்றாரு, என்னோட ஆக்களை நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு சில சயின்டிஸ்ட்களை காட்டுறாங்க. அப்ப லூசி சொல்றா, இவங்க எல்லாத்தையுமே எனக்கு தெரியும்னு சொல்லும்போது அந்த சயின்டிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க, நீங்க நாற்பது சதவீதம் மூளையை யூஸ் பண்றீங்களாமே, அதை நாங்க எப்படி நம்புறதுன்னு சொல்லி கேட்கும்போது லூசி அவரை தொட்டு அவரோட நினைவுகள் மூலியமா அவரோட பொண்ணு சின்ன வயசுலயே கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டா, அதுல ஒரு மயில் பொம்மை கூட இருந்துச்சுன்னு சொல்றா. இதை கேட்டோன்னு அந்த சயின்டிஸ்ட் ஆடி போயிடுறாரு. அதுக்கப்புறமா லூசி சொல்றா, நீங்க முக்கியமான பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதே மனுஷங்களான நம்ம ஒரு சில பொருட்களை மாத்தி வச்சிருக்கோம், அதே மாதிரி எண்களை வரிசைப்படுத்திக்கிட்டே போகலாம். உண்மை என்னன்னா ஒரு எண்ணை நம்ம எப்பயுமே கூட்ட முடியாது, ஒரு எண் எப்பயுமே ஒண்ணுதான். நம்மளோட தேவைகளுக்கு ஏற்ப மாதிரி தான் அதெல்லாம் நம்ம மாத்தி வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ரோட்ல ஒரு கார் போய்க்கிருக்கு, அதே அந்த கார் இன்னும் வேகமா போனா அந்த இடத்துல எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதுக்குன்னு அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இதை நம்ம கணக்கிடுறதுக்கு காரணம் நேரம் தான், நேரம் தான் உண்மையான அளவுகோல்னு சொல்றா. அப்படியே இந்த பக்கம் ஜேக்கா காட்டுறாங்க. ஜேக் அவனோட அடியாட்கள்லாம் கூட்டிட்டு லூசி இருக்க இடத்துக்கு வந்துடுறான். அப்படியே இந்த பக்கமா லூசி சொல்றா, ஜேக் இந்த இடத்துக்கு வந்துட்டான், போலீஸ்காரர் உங்களோட உதவி தேவைன்னு சொன்னதுக்கு அப்புறமா போலீஸ்காரரும் மத்த போலீஸ்காரவங்களை கூட்டிட்டு ஜேக்கை தடுக்கிறதுக்காக போறாரு. அதுக்கப்புறமா லூசி சொல்றா, நமக்கு நேரம் ரொம்பவே கம்மியா இருக்கு, அந்த சிபிஹெச் கோவை என்னோட உடம்புல கலங்க நேரம் ரொம்பவே கம்மியா இருக்குன்னு சொல்லும்போது ப்ரொஃபசர் சொல்றாரு, அதிகமான சிபிஹெச் கோவை கலந்தா உனக்கு அதிகமான அறிவு கிடைக்கும், அந்த அறிவை வச்சு நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லி கேட்கும்போது லூசி சொல்றா, அறிவே இல்லாதது முட்டாள்தனம், எனக்கு தெரிஞ்ச அறிவை மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கன்னு ஆசைப்படுறேன், அதனால நான் ஒரு நவீன கம்ப்யூட்டரை உருவாக்க போறேன், அந்த கம்ப்யூட்டரை உருவாக்குனதுக்கு அப்புறமா இந்த உலகம் எப்படி உருவாகுனது நான் கத்துக்கிற போறேன், அதுக்கப்புறமா அந்த தகவல் எல்லாத்தையுமே ஒரு பென்டிரைவ்ல ஏத்தி அதை நீங்க மட்டும் அக்செப்ட் பண்ணக்கூடிய மாதிரி பண்ண போறேன்னு சொல்லிட்டு லூசி அந்த கெமிக்கல் அவளோட உடம்புல கலக்க சொல்றா. அதுக்கப்புறமா அந்த பேக்கெட் எல்லாத்தையுமே உடைச்சி அந்த சிபிஹெச் கோவை லூசியோட உடம்புல ஏத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே லூசியும் அந்த கெமிக்கல் எல்லாத்தையுமே அவளோட உடம்புல உறிஞ்சதுக்கு அப்புறமா அவளோட மூளையோட சதவீதம் எழுபது சதவீதத்துக்கு மாறுது. அதுக்கப்புறமா அவளோட வாயில இருந்து ஒரு பவர் மாதிரி வருது. அப்படி வந்ததுக்கு அப்புறமா லூசியை சுத்திலும் கருப்பு கலர்ல ஏதோ ஒரு சக்தி உருவாகுது. அந்த சக்தியை வச்சு லூசி கம்ப்யூட்டர் கூட அவளை கனெக்ட் பண்றதுக்காக அங்க இருக்க கம்ப்யூட்டர் எல்லாத்தையுமே அவ கூட அக்செப்ட் பண்ணிக்கிறா. இப்படியே லூசியோட மூளை சதவீதம் எண்பது சதவீதம்னு காட்டுறாங்க. இப்படியே வெளியில பாத்தீங்கன்னா ஜாக்கோட அடியாட்கள் வந்து கண்ணால போலீஸ்காரங்க எல்லாத்தையுமே ஷூட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பெரிய மிஷின் கண்ணை வச்சு லூசி இருக்க இடத்துல ஷூட் பண்றான். இப்படியே இந்த பக்கம் லூசி இருக்க அந்த இடம் எல்லாமே அப்படியே வெள்ளை கலர்ல மாறிடுது. அதுக்கப்புறமா லூசி டைம் டிராவல் மாதிரி பண்ணி வெவ்வேறு காலகட்டத்துக்கு போய்க்கிருக்கா. இப்படியே லூசியோட மூளை சதவீதம் தொண்ணூறு சதவீதம்னு காட்டுறாங்க. அதுக்கப்புறமா லூசி இந்த உலகம் எப்படி உருவாகுனுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காலத்தை பின்னோக்கி போறா. அப்படி போனதுக்கு அப்புறமா ஆதி மனிதர்கள் வாழ்ந்த காலத்துக்கு வரா. அதுக்கப்புறமா டைனோசர்கள் வாழ்ந்த காலத்துக்கு போறா. கடைசியா மனிதர்கள் உருவாகாததுக்கு முன்னாடி பட்ட காலகட்டத்துக்கு போறா. அப்படி போனா படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு குரங்கு ஒண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த குரங்கை காட்டுறாங்க. அப்படியே லூசி அவளோட விரல எடுத்துக்கொண்டு போய் அந்த குரங்கை தொடுறா. அப்படி தொட்ட உடனே ரெண்டு அணுக்களுமே ஒன்னாகுது. அப்படி ஒன்னானதுக்கு அப்புறமா லூசியோட மூளை சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்னு காட்டுறாங்க. அப்படியே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜாக் கண் எடுத்துட்டு லூசியை சுடுறதுக்காக வந்துருக்கான். இப்படியே லூசி பாத்தீங்கன்னா டைம் டிராவல் பண்ணி இந்த உலகம் எப்படி உருவாகுனுச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறா. அப்படியே லூசியோட மூளை சதவீதம் நூறு சதவீதம்னு காட்டுறாங்க. அப்படியே அந்த இடத்துல ஜாக் வந்து லூசி இருந்த இடத்த சுட ஆரம்பிக்கிறான். என்னன்னு சொல்லி பார்த்தா லூசி அந்த இடத்துலயே இல்ல. அதுக்கப்புறமா ஜாக் இவ எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல போலீஸ்காரர் வந்து அதை நான் சொல்றேன்டான்னு சொல்லிட்டு அவனை சுட்டு தள்ளிடுறாரு. அதுக்கப்புறமா போலீஸ்காரர் கேட்கிறாரு லூசி எங்கன்னு. அப்ப ப்ரொஃபசர் சொல்றாரு எங்களுக்கு தெரியாதுன்னு. அப்ப லூசி உருவாக்குன நவீன கம்ப்யூட்டர்ல இருந்து ஒரு பென்டிரைவ் மாதிரி வருது. அப்ப ப்ரொஃபசர் அந்த பென்டிரைவை எடுக்கிறாரு. அப்படி எடுத்ததுக்கு அப்புறமா ப்ரொஃபசர் சொல்றாரு இந்த பென்டிரைவ்ல எல்லா தகவலுமே இருக்கு, இதை போட்டு பார்த்தா தான் நமக்கு என்ன ஆயிருக்குங்கிறது தெரியும்னு சொல்றாரு. அப்ப போலீஸ்காரரோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு சொல்லி பார்த்தா லூசி எல்லா இடத்துலயும் இருக்கான்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.